சொல்வதெல்லாம் உண்மை. சத்யசோதனை. மகாத்மா காந்தியின் சுயசரிதை. சாதி பிரஷ்டம். பெரியவர்கள் ஆசீர்வதித்து வழி அனுப்ப நானும் என் அண்ணனும் மும்பைக்கு கிளம்பினோம். இங்கிலாந்துக்கு கப்பல் ஏறுவதற்குள் எனக்கேற்பட்ட கஷ்டங்கள் அத்தனை. மும்பையை அடைந்தவுடன் உடனே இங்கிலாந்துக்கு கிளம்ப முடியாத சூழ்நிலை. ஜூன் ஜூலை மாதங்களில் கடலின் ஆவேசம் அதிகம். இப்போதுதான் ஒரு கப்பல் மூழ்கியது என்று தகவல் அளித்தனர் நண்பர்கள். முதல் முறையாக கப்பல் பயணம் செய்வதால் நவம்பர் மாதம் வரையில் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். அவர்களின் பேச்சை மீறி உடனே என்னை கப்பலில் அனுப்ப அண்ணனின் மனம் துணியவில்லை. எனது செலவுக்கான பணத்தை தன் மைத்துனரிடம் ஒப்படைத்துவிட்டு என்னை கவனித்துக் கொள்ளும்படி கூறியவர் ராஜ்கோட்டுக்கு கிளம்பிவிட்டார். இங்கிலாந்துக்கு செல்வதை பற்றிய கனவுடன் பொறுமையுடன் காத்திருந்தேன். இச்சமயத்தில் நான் இங்கிலாந்து செல்லும் விஷயம் எப்படியோ மும்பையில் உள்ள வைசியர்கள் அறிந்ததும் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே சாதி கூட்டத்தை கூட்டிவிட்டனர். அதில் கலந்து கொள்ளும்படி எனக்கு உத்தரவு. இங்கிலாந்திற்கு சென்றே தீர்வது என்ற தீர்மானத்துடன் இருந்த நான் சற்றும் அஞ்சாமல் சாதி கூட்டத்தில் கலந்து கொண்டேன். கூட்டத்தின் தலைவர் எங்களுக்கு தூரத்து உறவு. என் தந்தைக்கு மிகவும் நெருக்கமானவர். என்னிடம் இப்படி கூறலானார். நீ இங்கிலாந்துக்கு செல்வதென்று எடுத்த முடிவு தவறு என்பது நம் சமூகத்தினரின் தீர்மானம். வைசிய மதம் அதை அனுமதிப்பதில்லை. நம் சமய ஆச்சாரங்களை அங்கே கடைபிடிப்பது என்பது எளிதல்ல. ஐரோப்பியர்களைப் போல உணவு, உடை போன்ற விஷயங்களில் மாற வேண்டி வரும். உன் பதில் என்ன என்றார். என் பயணம் வைஷ்ணவ மதத்திற்கு எதிரானது என்று நான் நினைக்கவில்லை. எனது மேற்படிப்பிற்காகத்தான் நான் அங்கே செல்ல வேண்டியுள்ளது. நீங்கள் சொல்வது போன்றவைகளை நான் தொடமாட்டேன் என்று என் தாய்க்கு சத்தியம் செய்து கொடுத்துள்ளேன். தாய்க்கு கொடுத்த வாக்கு என்னை காப்பாற்றும் என்று பதிலளித்தேன். நாங்கள் கூறும் அறிவுரையை நீ கேள். மத ஆச்சாரங்களை அங்கு கடைபிடிக்க முடியாது என்றுதான் உன்னை தடுக்கிறேன். என் பயணத்தை நிறுத்துவதற்கில்லை. முன்பே இது தீர்மானிக்கப்பட்டு விட்டது. என் குடும்பத்தினரின் அனுமதியுடன் தான் செல்கிறேன். என் பேச்சை கேட்ட தலைவர் கோபமானார். என்னை சாதி பிரஷ்டம் செய்வதாக தெரிவித்தார். எனக்கு உதவவோ வழி அனுப்பவோ யாரும் செல்லக்கூடாது. அவ்வாறு செல்கிறவர்களுக்கு அபராதம் என்று கூறினார். எதை குறித்தும் நான் கவலைப்படுவதாக இல்லை. இந்த தீர்ப்பை அடுத்து அண்ணனின் முடிவு என்னவாகுமோ என்றுதான் பயந்தேன். என் நல்ல நேரம் அண்ணனிடம் எந்தவிதமான மன மாறுதலும் இல்லை. அடுத்த அபாயம் ஏதும் ஏற்படுவதற்குள் கப்பல் ஏறிவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தேன். இந்த சமயத்தில்தான் ஜூனாகத்திலிருந்து வக்கீல் ஒருவர் பாரிஸ்டர் படிப்பிற்காக இங்கிலாந்து செல்ல இருப்பதை அறிந்தேன். அண்ணனின் நண்பர்களை சந்தித்து விஷயத்தை கூறினேன். துணையுடன் போகக்கூடிய வாய்ப்பை நழுவிடக் கூடாது என்றார்கள். மைத்துனரிடம் கொடுத்திருந்த பணத்தை கேட்டபோது அவர் மறுத்துவிட்டார். தலைவரின் தீர்ப்பை காரணமாக கூறி சாதி பிரஷ்டத்துக்கு ஆளாக முடியாது என்றார். அதனை அடுத்து குடும்ப நண்பரிடம் சென்று நிலைமையை விவரித்தேன். எனது செலவுக்கு ஏற்பாடு செய்யும்படியும் பின்பு அப்பணத்தை என் அண்ணனிடமிருந்து பெற்றுக்கொள்ளும்படியும் கேட்டுக்கொண்டேன். அந்நண்பரும் சந்தோஷத்துடன் உதவி செய்தார். அவருக்கு என்றும் நான் கடமைப்பட்டவனாவேன். அவர் அளித்த பணத்தை கொண்டு மும்பையின் நண்பர்களின் உதவியுடன் பயணத்திற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அனுபவசாலியான நண்பர் என் உடை விஷயங்களை கவனித்து கொண்டார். சில உடைகள் எனக்கு பிடித்தமில்லாததாக இருந்தது. ஆனால் பின்னாளில் அவ்வுடைகள் பிடித்தமாகிவிட்டன. குட்டை சட்டை அணிவது, டை கட்டுவது போன்ற உடைகளில் அப்போது எனக்கு விருப்பம் இல்லை. நான் இங்கிலாந்து செல்ல வேண்டுமென்றால் இதெல்லாம் அவசியம் என்று பேசாமல் இருந்தேன். ஜூனாகத் வக்கீல் ஸ்ரீ மஜ்முதார் செல்லும் கப்பலிலேயே எனக்கும் பயணத்திற்கான டிக்கெட்டை ஏற்பாடு செய்திருந்தனர் நண்பர்கள். 18 வயதே நிரம்பிய உலக அனுபவமற்ற என்னை அந்த வக்கீலிடம் ஒப்படைத்தனர். நன்கு கவனித்துக் கொள்ளும்படியும் கேட்டுக்கொண்டனர். நன்கு கவனித்துக் கொள்வதாக அந்த நண்பர்களிடம் உறுதி கூறினார் வக்கீல் ஸ்ரீ மஜ்முதார். லண்டன் பயணம். 1888ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 4ஆம் நாள் இங்கிலாந்து செல்வதற்காக கப்பலில் புறப்பட்டேன். கப்பல் பிரயாணம் அப்படி ஒன்றும் எனக்கு அசௌகரியமாக தெரியவில்லை. ஆனால் மிக அலுப்பூட்டுவதாக இருந்தது. நாங்கள் சென்ற 2ஆம் வகுப்பில் என்னையும் மஜ்முதாரையும் தவிர்த்து மற்ற அனைவரும் ஆங்கிலேயர்கள்தான். ஆங்கிலத்தில் பேசி பழக்கம் இல்லாததால் நான் அறையை விட்டு வெளியில் செல்லவே இல்லை. அவர்கள் பேசுவதை புரிந்து கொள்வதும் எனக்கு கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆங்கிலேய பாணியில் எனக்கு உணவருந்த தெரியாது. எந்தெந்த உணவு மாமிச கலப்பு இல்லாதது என்று கேட்கவும் எனக்கு சங்கோஜம். இந்த சங்கடங்களை தவிர்ப்பதற்காக என் அறையிலேயே நான் கொண்டு வந்திருந்த இனிப்பு, பழங்கள் இவற்றையே சாப்பிட்டு வந்தேன். ஆனால் மஜ்முதார் அப்படி இல்லை. எல்லோரிடமும் சரளமாக பழகினார். மேல் தளத்தில் யாரும் இல்லாத சமயத்தில் மட்டும் உலாவுவதற்கு அங்கு செல்வேன். மஜ்முதார் வக்கீல் தொழிலில் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை என்னுடன் பகிர்ந்து கொள்வார். வக்கீல் அனைவரிடமும் சகஜமாக பழகுவது அவசியம். வெளியில் வந்து எல்லோரிடமும் பழகு. புதிய மொழியில் பேச முற்படும் போது தயக்கம் வருவதும் இயல்புதான். அதையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளும்படி அறிவுரை கூறினார். அப்படியும் என்னுடைய சங்கோஜம் என்னை விட்டு போகவில்லை. ஆங்கிலேயர் ஒருவர் அன்போடு என்னுடன் பேச முன்வந்தார். என்னை பற்றிய விவரங்களை கேட்டறிந்தார். என்னுடைய கூச்சத்தையும் நான் மாமிசம் சாப்பிடுவது இல்லை என்பதையும் அறிந்த அவர் சிரிக்க ஆரம்பித்து விட்டார். பின்பு ஒரு நாள் என் தாய்க்கு நான் கொடுத்த வாக்குறுதியை பற்றி பேசிய போது, இதுவரையிலும் அப்படி இருக்க முடிந்தது சரி, குடாக்கடலை நெருங்கும் சமயம் குளிர் அதிகமாக இருக்கும், மாமிசம் உண்டால்தான் உயிர் வாழ்வதே சாத்தியம் என்றார். நீ மாமிசம் சாப்பிட வேண்டியிருக்கும் என்பதே உண்மை என்றும் கூறினார். பிஸ்கே குடாக் கடலை அடைந்த போதும் எனக்கு அப்படி ஒரு உணர்வு தோன்றவே இல்லை. அதற்கு ஆங்கிலேய நண்பர், இங்கிலாந்தில் மாமிசம் உண்ணாமல் இருப்பது என்பது மிகவும் சிரமம். அங்கு மாமிசம் சாப்பிடாமல் இருப்போர் எவரும் இல்லை. இதை நன்கு அறிவேன் என்றார். மாமிசம் உண்டால்தான் அங்கு இருக்க முடியும் என்ற சூழ்நிலை வருமேயானால் நான் மீண்டும் இந்தியாவிற்கே திரும்பி விடுவேன். அங்கேயே இருக்க வேண்டுமென்பதற்காக மாமிசம் உண்ணமாட்டேன் என்று உறுதியாக கூறினேன். மாமிசம் சாப்பிடாமல் இருந்தேன் என்று சாட்சி கடிதம் பெற்று வைத்துக் கொள்ளும்படி சிலர் கூறினார்கள். நானும் ஆங்கிலேய நண்பரிடம் அப்படி ஒரு கடிதம் பெற்றேன்.
பின்னாளில் மாமிசம் உண்பவரும் அப்படிப்பட்ட கடிதத்தை பெற்றுவிட முடியும் என்பதை அறிந்தேன். என் வார்த்தையில் அவநம்பிக்கை கொள்பவர்களுக்கு இக்கடிதம் மட்டும் எப்படி நம்பிக்கையூட்டும் என்பது என் எண்ணமாக இருந்தது. செப்டம்பர் மாத இறுதியில் சவுதாம்ப்டன் துறைமுகம் சென்றடைந்தோம். நண்பர் தயாரித்து கொடுத்த வெள்ளை கம்பளி ஆடையுடன் கப்பலை விட்டு இறங்கினேன். அவர்களில் நான் ஒருவனே வெள்ளை ஆடை அணிந்திருப்பதைக் கண்டு எனக்கு வெட்கமாக போய்விட்டது. 4 நபர்களுக்கு நான் அறிமுக கடிதம் வைத்திருந்தேன். அதில் மேத்தா என்பவருக்கு என் வரவு குறித்து தந்தி கொடுத்தேன். கப்பலில் சிலர் கூறிய அறிவுரையின் பேரில் நாங்கள் விக்டோரியா ஹோட்டலில் தங்கினோம். அன்றிரவு என்னை சந்திக்க வந்த மேத்தாவும் என் வெண்ணிற உடையைக் கண்டு சிரித்தார். நாங்கள் சவுத்தாம்ப்டன் வந்திறங்கிய போது சனிக்கிழமை. ஏஜென்ட் திங்கட்கிழமைதான் எங்கள் உடைமைகளை எங்களிடம் ஒப்படைப்பார்கள் என்பதால் என்னால் வேறு உடை மாற்ற முடியவில்லை. மேத்தாவின் தொப்பி மிக நன்றாக இருந்தது. அதை எடுத்து நான் தடவி பார்த்தேன். தோலில் செய்யப்பட்டிருந்த அந்த தொப்பியின் ரோமம் கலைந்து விட்டது. இதனை கண்ட மேத்தா எனக்கு ஐரோப்பிய நாகரிகம் குறித்து விளக்கினார். பின்னாளில் அவரது அறிவுரை எனக்கு மிகவும் உபயோகமாக இருந்தது. அடுத்தவரின் பொருட்களை அவரின் அனுமதியின்றி தொடாதீர். முதல் தடவையாக ஒருவரை சந்திக்கும் போது அவரிடம் அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்கக்கூடாது. யாரையும் சார் என்று விளிக்கக்கூடாது. வேலைக்காரர்கள் தான் அப்படி அழைப்பார்கள். சத்தமாக பேசக்கூடாது என்றெல்லாம் அறிவுரை கூறினார். ஹோட்டலில் தங்குவதென்றால் செலவு அதிகம் பிடிக்கும். தனியே தங்குவதே சிறந்தது என்றார் மேத்தா. எனக்கும் மஜ்முதாருக்கும் அதுதான் சரி என்று தோன்றியது. ஹோட்டலில் செலவும் அதிகம். தவிர பணத்தை கொடுத்துவிட்டு பட்டினி கிடந்துதான் மிச்சம். கொண்டு வந்த உணவு பிடிக்கவில்லை என்று வேறு உணவு தருவித்தால் இரண்டுக்கும் சேர்த்து பணம் செலுத்த வேண்டியிருந்தது. எங்களுடன் கப்பலில் பயணித்த சிந்திக்காரர் ஒருவர் மஜ்முதாருக்கு நண்பரானார். அவருக்கு முன்பே லண்டனில் பழக்கம் உண்டு. நாங்கள் தனியே தங்குவதற்கு ஏற்பாடு செய்வதாக கூறினார். திங்களன்று எங்களது பொருட்கள் வந்து சேர்ந்தன. நாங்கள் தங்குவதற்கு இடமும் கிடைத்தது. ஹோட்டல் அறையை காலி செய்து விட்டோம். அங்கு கணக்கு தீர்த்த பவுனை நினைத்து அன்று எனக்கு அதிர்ச்சி. தனி அறையிலும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. வீட்டின் ஞாபகம் என்னை வாட்டியது. தூங்கவும் முடியவில்லை. அழுத வண்ணமே இருந்தேன். ஆறுதலுக்கும் யாரும் இல்லை. மன துயரம் தீர்ந்த பாடில்லை. புதிய இடம், புதிய மக்கள், புரிபடாத பழக்க வழக்கங்கள், ஆங்கிலேயரின் சம்பிரதாய முறைகள் எதுவும் தெரியாத நிலையில் தனியே வெளியில் செல்லவும் அச்சம். உணவு விஷயத்தில் கேட்கவே வேண்டாம். எதுவும் ருசிக்கவே இல்லை. மொத்தத்தில் இங்கிலாந்து ஓரிரு தினங்களிலேயே வெறுத்து விட்டது. இருந்தும் மனத்தை திடப்படுத்தி கொண்டேன். படிப்பை முடித்துவிட்டுத்தான் இந்தியா திரும்ப வேண்டும் என்று உறுதி பூண்டேன். சைவ உணவின் அருமை. கப்பலில் கடல் நீரில் சோப்பு போட்டு குளித்ததால் என் உடலெல்லாம் படை வந்துவிட்டது. என்னை தேடி புது அறைக்கு வந்தார் மேத்தார். படைக்கு வைத்தியமும் கூறினார். என் புதிய இருப்பிடத்தையும் எனது பொருட்களையும் பார்த்த மேத்தாவுக்கு திருப்திகரமாக இல்லை. நாம் இங்கு வந்தது படிப்பதற்கு மட்டும்தான் என்று நினைத்து விடாதே, ஐரோப்பியர்களின் நாகரிகத்தையும் கற்றுக்கொள்ளத்தான் என்றார்.
ஆங்கிலேயரின் பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டுமானால் நான் கூறும் நபருடன் சில நாட்கள் தங்க வேண்டும் என்றார். நானும் சந்தோஷத்துடன் சம்மதித்தேன். அந்த நண்பரின் வீட்டிற்கு சென்று தங்கலானேன். அவரும் மிகுந்த பாசத்துடன் என்னை கவனித்துக் கொண்டார். ஆங்கிலேய நாகரிக முறைகளை எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஆங்கிலம் சரளமாக பேசவும் சொல்லித் தந்தார். அங்கும் எனக்கு உணவுதான் பிரச்சனையாக இருந்தது. காலையில் ஓட்ஸ் கஞ்சியை குடித்து விடுவேன். உப்பு காரம் இல்லாத வேக வைத்த காய்களை தான் எனக்கு பிடிக்கவில்லை. மதியம் இரவு வேளைகளில் அவர்கள் தரும் ரொட்டி எனக்கு போதுமானதாக இல்லை. மேலும் கேட்கவும் என் கூச்சம் என்னை தடுத்தது. என் விரதத்தையும் என் பிடிவாதங்களையும் கண்டு அந்த நண்பர் உரிமையோடு என்னை கடிந்து கொண்டார். தேவையில்லாத இடத்தில் மாமிசம் சாப்பிட்டுள்ளீர்கள், ஆனால் மிகவும் அத்தியாவசியமான இடத்தில் சாப்பிட மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறீர்களே என்றார். நண்பர் மாமிசம் சாப்பிடும்படி என்னை வற்புறுத்தவே என் பிடிவாதமும் அதிகரித்தது. ஒரு நாள் அவரிடம், நீங்கள் என் நலனை முன்னிட்டுத்தான் என்னை வற்புறுத்துகிறீர்கள் என்பதை நான் அறிவேன். ஆனால் தாங்கள் கூறுவது போல் என்னால் நடக்க இயலாது என்று உறுதியுடன் கூறிவிட்டேன். அன்றிலிருந்து அவரும் என்னை அதற்காக கட்டாயப்படுத்துவதில்லை. ஆனால் என்னை பற்றிய கவலை அவரை விட்டு நீங்கவே இல்லை. அந்த நண்பரின் வீடு ரிச்மாண்டில் இருந்தது. அங்கிருந்து லண்டன் செல்வது என்பது சிரமமானது. ஆகவே லண்டனுக்கு அருகாமையில் எனக்கு வேறு ஒரு தங்குமிடம் ஏற்பாடு செய்தார் மேத்தா. ரிச்மாண்டில் ஒரு மாத காலம் பயிற்சி எடுத்துக்கொண்டேன். மேற்கு கென்சிங்டனில் எனக்கான இருப்பிடத்தை ஏற்பாடு செய்திருந்தார் சுக்லா. ஆங்கிலோ இந்திய பெண்மணியிடம் எனது உணவு பழக்க முறைகளை கூறினேன். அவரும் நன்கு பார்த்து கொள்வதாக உறுதி கூறினார். நான் கேட்டவைகள் எதுவும் இந்தியாவிலிருந்து வந்து சேரவில்லை. புதிய இடத்திலும் எனக்கு உணவு திருப்திகரமாக இல்லை. உணவு வகைகள் பிடித்தமான முறையில் உள்ளதா என்று அப்பெண்மணி கேட்டார். சுக்லாவின் அறிவுரையின் பேரில் செய்தி பத்திரிகைகளை படிக்க ஆரம்பித்திருந்தேன். நான் படிக்க வேண்டியது எதுவும் அப்போது இல்லை என்பதால் மீதமிருந்த நேரத்தில் காலார நடக்க ஆரம்பித்தேன். என் வீட்டுக்கார அம்மாளிடம் விடுதிகள் இருக்கும் இடம் கேட்டறிந்து கொண்டு மலிவான சைவ உணவு விடுதிக்கு சென்று வயிறு நிறையும் வரை ரொட்டிகளை தின்பேன். புதிய முயற்சிகள். அன்று புதிதாக ஓர் சைவ விடுதியை கண்டுபிடித்தேன். அதன் வாசலில் புத்தக விற்பனையும் நடந்தது. சைவ உணவின் மகத்துவம் என்ற புத்தகத்தை வாங்கி கொண்டு சாப்பிடச் சென்றேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு மிகுந்த நிம்மதி உணர்வுடன் சந்தோஷமாக சாப்பிட்டு முடித்தேன். நான் வாங்கிய புத்தகத்தை முழுவதும் படித்து முடித்தேன். அன்றிலிருந்து என் முழு மன சம்மதத்துடன் சைவ உணவை விரும்பி உண்டேன். அதற்கு முன்பு வரை என் தாய்க்கு கொடுத்த வாக்குறுதிக்காக மாமிசம் உண்ணாமல் இருந்தேன். பின்னாளில் பகிரங்கமாக மாமிசம் உண்ணலாம் என்ற எண்ணம் என் மனதில் நிலை பெற்று இருந்தது. இந்தியர் அனைவருமே மாமிசம் உண்ண வேண்டும் என்றும் நினைத்திருந்தேன். சால்ட் எழுதிய அந்த புத்தகத்தை படித்த கணத்திலிருந்தே என் மனத்தின் நான் கொண்டிருந்த எண்ணத்தில் மாற்றம் ஏற்பட்டது. அதன்பின் நான் விரும்பியே சைவ உணவை உண்டு வந்தேன். சைவ உணவின் மேல் நான் கொண்டிருந்த ஈடுபாடு நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணமே இருந்தது. சைவம் சம்பந்தமான ஒரு நூலையும் விடாமல் படிக்க ஆரம்பித்தேன். ஹாவார்டு வில்லியம்ஸ் எழுதிய நூலை படிக்க நேர்ந்தது. அதிலிருந்த அனைத்து ஞானிகளும் பெரியோர்களும் சைவ உணவை உண்ணும் பழக்கம் உள்ளவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தேன். டாக்டர் அண்ணா கிங்ஸ்போர்ட்டின் உணவு முறையில் சரியான வழி என்ற நூலை படித்து மேலும் சில உண்மைகளை தெரிந்து கொண்டேன். பல நூல்களை படித்ததன் மூலம் தேக ஆரோக்கியத்தை பற்றியும் அறிய முடிந்தது.
நோயாளிகளின் உணவு பழக்கங்களை கொண்டே நோயை குணப்படுத்த முடியும் என்பதையும் நூல்களின் மூலம் தெரிந்து கொள்ள முடிந்தது. நான் மாமிசம் சாப்பிடாததால் கவலை கொண்டு இருந்த நண்பர் இப்போது வேறு ஒரு தகவலையும் அறிய நேரிட்டது. சைவ உணவு பற்றிய ஆராய்ச்சியில் நான் இறங்கிவிட்டதை நினைத்து வந்த வேலையை மறந்துவிட்டு இதில் இறங்கி காலத்தை வீணடிக்க முயலுகிறானே என்றும் எண்ணினார். எத்தனையோ விதங்களில் என்னை மாற்ற முயற்சி செய்தும் நான் என் நிலையில் மிகவும் உறுதியாக இருந்தேன். மாமிசம் உண்ணுவதைத் தவிர ஆங்கிலேயரிடம் சங்கோஜம் இல்லாமல் பழகுவதற்கு வேறு என்னென்ன வழிகள் உள்ளன என்று ஆராய்ந்தேன். அதன் விளைவாக சில முடிவுகளை எடுத்தேன். அந்த சமயம் நான் எடுத்த முடிவுகள் எனக்கு சரியானதாகவே தோன்றியது. முதலில் ஆங்கிலேய கனவானைப் போல உருமாற்றம் கொள்ள நினைத்து என் நடை, உடை, பாவனைகளில் கவனம் செலுத்தினேன். தொப்பி, ஆங்கில சமுதாயத்திற்கு ஏற்ற உடை, டை முதலியவைகளை அணிந்து கொள்ளலானேன். அடுத்து நடனம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதற்கான வகுப்பில் சேர்ந்தேன். தாளத்திற்கு ஏற்ப என்னால் ஆட முடியாததால் அதை அத்துடன் விட்டுவிட்டேன். இசையை ரசிக்க தெரிய வேண்டும் என்பதற்காக ஃபிடில் வகுப்பில் சேர்ந்தேன். அதற்காகவும் நிறைய செலவு செய்தேன். இப்படியே ஒவ்வொன்றாக எனது ஆசைகள் விரிந்து கொண்டே சென்றன. திடீரென்று ஒரு ஞானோதயம். வாழ்நாள் முழுவதும் நாம் இங்கிலாந்தில் இருக்கப் போவதில்லை. அப்படியிருக்க ஓர் ஆங்கில கனவானாக மாற வேண்டும் என்று நாம் ஏன் நினைக்க வேண்டும்? மாணவனாகிய நாம் பாரிஸ்டர் ஆவதற்கான தகுதியை மட்டும் பெற்றிருந்தால் போதுமானதே. மாணவனாகிய தனக்கு ஒழுக்கம் மிக அவசியமானது. மற்றவையெல்லாம் தேவையில்லாத ஆசை என்பதை புரிந்து கொண்டேன். நடன ஆசிரியருக்கும் ஃபிடில் கற்றுக் கொடுப்பவருக்கும் என் மனநிலையை விவரித்து கடிதம் எழுதிவிட்டேன். இனி என்னால் வகுப்பிற்கு வர இயலாது, மன்னிக்கவும் என்று தெரிவித்து விட்டேன். ஆங்கில நாகரிக மோகம் 3 மாதங்கள்தான் என்னை ஆட்டி வைத்தது. உடை விஷயத்தில் மட்டும் என் எண்ணம் அப்படியே இருந்தது. சிக்கனம். இங்கிலாந்தில் நான் மேற்கொண்ட முயற்சிகளினால் பாதை மாறி போய்விடவில்லை. ஆங்கில மோகம் என்னை அலைக்கழித்த சமயத்திலும் எனக்குள் நாம் செய்வது சரிதானா என்ற சுய சோதனையும் நடந்து கொண்டுதான் இருந்தது. செலவு செய்த அனைத்திற்கும் கணக்கு எழுதி வைத்திருந்தேன். அன்றைய செலவுகளை எழுதி இருப்பை சரிபார்த்த பின்பே தூங்கச் செல்வது வழக்கம். சிறு செலவையும் விடாமல் எழுதுவேன். பின்னாளில் இப்பழக்கம் பல நன்மைகளுக்கு அடிகோலியது. பொது பணத்தை கையாளும் சந்தர்ப்பம் வாய்த்த போது சிக்கனமாகவும் கடன்படாமலும் நிர்வகிக்க முடிந்தது. என் செயல்பாடுகளை நான் கவனித்து வந்ததால் சிக்கனத்தின் அவசியத்தை உணரத் தொடங்கினேன். வாரந்தோறும் நான் தங்கியிருந்த குடும்பத்திற்கு ஒரு தொகை தர வேண்டும். மரியாதையின் பொருட்டு அவ்வப்போது அக்குடும்பத்தினரை வெளியில் விருந்து போன்றவற்றிற்காக அழைத்துச் செல்லவும் வேண்டியிருந்தது. அதற்காக வீட்டில் கொடுக்கும் தொகையில் குறைத்தும் கொடுக்க முடியாது. எங்கு சென்றாலும் வண்டியில் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தேன். இதனாலெல்லாம் எனக்கு அதிகப்படியான செலவுகள் ஏற்பட்டது. இவைகளை குறைப்பதற்கான வழிகளை யோசித்தேன். குடும்பத்தினருடன் தங்காமல் தனியே அறை எடுத்து தங்குவதென முடிவெடுத்தேன். பணி இருக்கும் இடத்திலிருந்து அரை மணி நடை தூரத்தில் அறை இருக்கும்படி பார்த்து கொண்டேன். வண்டியில் செல்லாமல் நடந்தே செல்வதென தீர்மானித்தேன். படிப்பறை, படுக்கையறை என்று 2 அறைகளை கொண்ட இடத்தை வாடகைக்கு எடுத்தேன். இவ்வகையான மாற்றத்தினால் எனது செலவு பாதியாக குறைந்தது. தினமும் நீண்ட தூரம் நடப்பதால் எனது உடலும் ஆரோக்கியமாக இருந்தது. நோய் பற்றிய கவலை இல்லாமல் இருந்தேன். பாரிஸ்டர் பரீட்சைக்கு மிகவும் சிரமப்பட்டு எல்லாம் படிக்க வேண்டியதில்லை என்பதை நான் அறிந்தேன். எனவே அதிகமான நேரத்தை ஏதாவது உபயோகமாக படிக்க நினைத்தேன்.
BA படிப்பதென்று முடிவெடுத்து ஆக்ஸ்போர்டு, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் விவரங்களை சேகரித்தேன். அதிலிருந்து நான் அறிந்து கொண்டது என்னவென்றால், BA படிப்பதானால் செலவும் அதிகமாகும், அங்கு நான் தங்க வேண்டிய காலமும் அதிகரிக்கும். யோசனை செய்தேன். லண்டன் மெட்ரிகுலேஷன் தேர்வு எழுதலாம், செலவும் அவ்வளவு அதிகமில்லை என்றார் நண்பர் ஒருவர். ஆனால் அதற்கு அதிகமாக உழைக்க வேண்டும் என்றும் அறிந்தேன். அதன் மூலம் பொது அறிவு வளர்வதற்கும் ஆங்கில அறிவில் தேர்ச்சி பெறவும் முடியும் என்பதால் அதற்கு சம்மதித்தேன். மெட்ரிகுலேஷன் தேர்விற்காக படிக்க வேண்டிய பாடங்கள் எனக்கு சிரமமாகத்தான் இருந்தன. லத்தீனையும் ஏதாவது ஒரு ஐரோப்பிய மொழியையும் எடுத்து படிக்க வேண்டியிருந்தது. ஐரோப்பிய பொது மொழியான பிரெஞ்சு மொழியை நான் ஏற்கனவே படித்து கொண்டிருந்தேன். லத்தீன் படித்தால் சட்ட நுணுக்கங்களை எளிதில் புரிந்து கொள்ள முடியும் என்று நண்பர் தெரிவித்தார். பாரிஸ்டர் தேர்வில் ஒரு தாள் லத்தீன் மொழியில் எழுத வேண்டி வரும் என்றும் கூறினார். லத்தீன் கற்பதனால் ஆங்கில மொழியிலும் திறமை பெற முடியும் என்றதனால் லத்தீன் படிப்பதாக முடிவெடுத்தேன். தேர்விற்கு தயாராவதற்கு தனியார் வகுப்பிலும் சேர்ந்தேன். லத்தீனில் ரசாயன பிரிவை எடுத்து படிக்கலானேன். வருடத்திற்கு 2 முறை தேர்வு எழுதலாம். நான் தனி வகுப்பில் சேர்ந்த சமயம் தேர்விற்கு 5 மாதங்களே இருந்தன. சிரமப்பட்டுத்தான் படிக்க வேண்டியிருந்தது. ஆங்கில நாகரிக மோகம் கொண்டிருந்த நான் இப்போது ஒழுக்கமான மாணவனாக மாறிவிட்டேன். ஒரு நிமிஷத்தையும் வீணாக்காமல் நேரத்தை மிக துல்லியமாக திட்டமிட்டு படிக்க ஆரம்பித்தேன். அனைத்து பாடங்களுடன் லத்தீனையும் படித்துவிடலாம் என்று நினைத்திருந்த என்னால் அது முடியாமல் போனது. லத்தீன் மொழியில் நான் தேர்வாகவில்லை. எனவே மீண்டும் ஒரு முறை எழுத நினைத்தேன். இந்த முறை லத்தீன் மொழியில் வேறு ஒரு பகுதியை எடுத்து படிக்கலானேன். லண்டனில் நான் மேற்கொண்டிருந்த வாழ்க்கை முறை எனது குடும்ப சூழ்நிலைக்கு ஒத்துவராத வகையில் இருந்தது. நான் கேட்கும் போதெல்லாம் என் அண்ணன் பணம் அனுப்பி கொண்டிருந்தார். அதற்கு அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகளை எண்ணும் போது என்னுள் வருத்தமே ஏற்பட்டது. என் குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாறு எனது வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டிய கட்டத்தில் இருந்தேன். என்னுடன் படித்த மாணவர்கள் சிலர் உபகார சம்பளம் பெற்று வந்தனர். மேலும் சிலர் எளிய வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தனர். சேரியில் வசித்துக் கொண்டு மிக மிக எளிய உணவை உண்டும் சிலர் படித்து வந்ததை அறிந்தேன். அவர்களின் அளவிற்கு இல்லாவிட்டாலும் நாம் இன்னும் சிக்கனமாக இருக்கலாம் என்று தோன்ற ஆரம்பித்தது. 2 அறைகளுக்கு பதிலாக ஒரே அறை கொண்ட இடத்தை வாடகைக்கு எடுத்துக்கொண்டேன். காலை உணவை வீட்டில் தயாரிப்பதற்காக சிக்கனமாக தேவையான சாமான்களை வாங்கினேன். காலையில் வீட்டிலேயே ஓட்ஸ் கஞ்சி, மதிய உணவு வெளியில், இரவில் ரொட்டி, கோக், அவ்வளவே. சிரமப்பட்டு படிக்க வேண்டிய சமயத்திலும் நான் எளிய உணவையே சாப்பிட்டு வந்தேன். படிக்கவும் அதிகமான நேரம் இருந்தது. மிக குறைவான செலவில் வாழ்க்கையை அமைத்து கொண்டேன். எனது இத்தகைய மாற்றம் எனக்கு மகிழ்ச்சியையே அளித்தது. என் வாழ்க்கையும் மிக இனிமையாக போயிற்று. குடும்ப சூழ்நிலையோடு ஒத்த வாழ்வை வாழ்வதாக எண்ணி பெருமைப்பட்டேன். என் குடும்பத்தினருக்கு நான் உண்மையாக நடந்து கொள்வதாகவும் என் மனம் கூறியது. இப்போதுதான் என் மனம் நிம்மதி அடைந்தது. இம்முறை தேர்விலும் வெற்றி பெற்று விட்டேன்.